ஆசிரியர்கள் அதிகளவில் தாக்குதலுக்கு உள்ளாகும் மாவட்டமாக Seine-Saint-Denis. ஆசிரியர்கள் அதிகளவில் தாக்குதலுக்கு உள்ளாகும் மாவட்டமாக Seine-Saint-Denis உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உடல் ரீதியாக தாக்கப்படுவது, அவமதிப்பது, உயிர் அச்சுறுத்தல் விடுவது, தகாத வார்த்தை பிரயோகங்கள் என Seine-Saint-Denis மாவட்ட ஆசிரியர்கள் பெரும் இன்னல்களுக்கு உள்ளாகுவதாக ஆசிரியர் நலச் சங்கம் தெரிவிக்கிறது. ஆரம்ப பாடசாலை தொடக்கம் நடுநிலை பாடசாலை ஆசிரியர்கள் வரை தாக்கப்படுகின்றனர். 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் இருந்து 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் வரையான 8 மாதங்களில் 534 சம்பவங்கள் இதுபோல் இடம்பெற்றுள்ளன. சென்ற வருத்தில் மொத்தமாகவே 235 சம்பவங்கள் இதுபோல் இடம்பெற்றிருந்த நிலையில் தற்போது இந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட 2 மடங்காக அதிகரித்துள்ளன. ஆசிரியர்கள் தாக்கப்படுவதும் அவமதிக்கப்படுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என Seine-Saint-Denis மாவட்டத்துக்கான ஆசிரியர் நலச்சங்கம் கவலை வெளியிட்டுள்ளது.